வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை வளாகங்களில் நுளம்புகள் பரவுவதை தடுக்க நடவடிக்கை. உப்புக்கு அதிகபட்ச சில்லறை விலை அரசாங்கம் விடுத்த எச்சரிக்கை. அறுபதனாயிரத்திற்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் தங்களது தேர்தல் செலவு அறிக்கைகளை சமர்ப்பித்துள்ளனர். தேர்தல்கள் ஆணைக்குழு. ரஷ்யாவை தொடர்ந்தும் ஆதரிக்கும் வடகொரியா. இனி விரிவான செய்திகள். பாடசாலை வளாகங்களில் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வது தொடர்பில் கல்வி அமைச்சு வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கடந்த மே முப்பத்தி ஓராம் திகதி வரை பதிவான டெங்கு நோயாளர்களில் ஐந்து முதல் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட பாடசாலை மாணவர்கள் உள்ளடங்குவதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. எனவே நுளம்புகளற்ற பாதுகாப்பான பாடசாலை வளாகங்களை பராமரிப்பதற்காக ஏற்கனவே வெளியிடப்பட்ட ஆலோசனைக்கு மேலதிகமாக முன்னெடுக்கப்பட வேண்டிய நடைமுறைகள் மற்றும் ஆலோசனைகள் தொடர்பில் வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாணவர்கள், கல்வி மற்றும் கல்விசாரா ஊழியர்களின் சுகாதார பாதுகாப்பிற்காக அந்த ஆலோசனைகளை பின்பற்றுமாறு அனைத்து அதிகாரிகளுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி கல்வி நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் அனைத்து பாடசாலை வளாகங்களையும் பராமரிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விலைகளை உயர்த்த முயற்சிகள் தொடர்ந்தால் வாரத்திற்குள் உப்புக்கு அதிகபட்ச சில்லறை விலையை அறிமுகப்படுத்த அரசாங்கம் கட்டாயப்படுத்தப்படும் என்று வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். ஊடக சந்திப்பில் ஒன்றில் உரையாற்றிய போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். அத்தோடு உப்பு இறக்குமதியை அனுமதிக்கும் முடிவு உள்நாட்டு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக மட்டுமே எடுக்கப்பட்டதாகவும் இறக்குமதியாளர்களின் லாபம் ஈட்டுவதற்கு அல்ல என்றும் அவர் வலியுறுத்தினார். இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ உப்பு நாற்பது வீத அரசாங்க வரி உட்பட ரூபாய் எழுபது ஆகும் என்று அவர் குறிப்பிட்டார். அதன் விலை கிலோவுக்கு ரூபாய் எண்பது என்று வைத்துக் கொள்வோம். பின்னர் மொத்த வியாபாரிகள் நியாயமான லாப வரம்பை ரூபாய் பத்து தொடக்கம் இருபது அல்லது முப்பது தக்க வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அதற்கு மேல் இல்லை என்று அமைச்சர் மேலும் கூறினார். தற்போதைய பற்றாக்குறையை பயன்படுத்திக் கொள்வதற்கு எதிராக எச்சரித்த சமரசிங்கம், இறக்குமதியாளர்கள் சூழ்நிலையை பயன்படுத்தி செயற்கை விலை உயர்வை உருவாக்க முயற்சித்தால் விலை உச்ச வரம்பை நிர்ணயிக்க நாங்கள் தயங்க மாட்டோம் என்று கூறியுள்ளார்.
நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட எழுபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு வேட்பாளர்களில் அறுபத்தி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இதுவரையில் தங்களது தேர்தல் செலவு அறிக்கைகளை சமர்ப்பித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தகவல் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் மூன்றாம் இலக்க தேர்தல் செலவு சட்டத்தின் பிரிவு ஏழின் படி குறித்த தேர்தல் செலவு அறிக்கைகளை பொதுமக்களுக்காக காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தேர்தல் தெரிவதாட்சி அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட தேர்தல் செலவு அறிக்கைகளின் சான்றளிக்கப்பட்ட பிரதிகள் எதிர்வரும் ஏழாம் திகதி முதல் ஒவ்வொரு மாவட்ட தேர்தல் அலுவலகத்திலும் பொதுமக்களுக்காக காட்சிப்படுத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த அறிக்கைகளை குறித்த தினத்திலிருந்து ஒவ்வொரு வார நாட்களிலும் காலை ஒன்பது மணி முதல் மாலை நாலு மணி வரை பார்வையிட முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைன் ரஷ்யா தாக்குதலில் ரஷ்யாவை தொடர்ந்தும் ஆதரிப்பதாக வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் மாதத்திலிருந்து வடகொரியா ஆயிரக்கணக்கான இராணுவ வீரர்களை ரஷ்யாவிற்கு அனுப்பியுள்ளது. இருப்பினும் ரஷ்யாவின் போர் முயற்சியை ஆதரிக்க வடகொரியா ஏவுகணை உள்ளிட்ட ஆயுதங்களை வழங்குவதாகவும் தென்கொரியா குற்றம் சாட்டியுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.